இங்கே கொடுமை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்ள சிவலிங்கத்தை காணோம். இது என்ன என்ன இது பயங்கரமாக இருக்குது இந்த கோவில். உள்ளே போகலாமானே தெரியல, விழுந்துருமோன்னு பயமாகவும் இருக்குது. எவ்வளோ கல்வெட்டு இருக்குன்னு பாருங்க. அங்கே பக்கத்தோடு நம்மளால் போக முடியாது போல். ஐயோ இங்கே பாருங்க, சுந்தர பாண்டிய தேவருக்கு யாண்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. வந்து ஒரு அருமையான ஒரு மண்டபம் ஒன்று இருக்குங்க, குத்திருச்சு. நம்ம என்ன பண்ணலான்னா, எதையோ தேடி போய் வேற ஒன்று கிடச்ச கதை தான் இந்த கதை. நாங்கள் வந்து மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவர்களுடைய மெய்க்கியத்தை தேடி போயிட்டு இருந்தோம். அப்படி போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு கற்றளி கோயில் போகிற வழியில் இருந்தது. சரி, இதை பார்த்து இங்கே என்ன கல்வெட்டுக்கள் இருக்குது, இந்த கோயிலுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றது தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வணக்கம், நான் Manoj Murugan. எனக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கற்றளி இருக்குது. ஆனால் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா செடி மரம் எல்லாம் முளைச்சி அது இன்றைக்கி வழிபடுற நிலைமையில இல்லை போல். உள்ளே போக முடியுமானே தெரியலை, அந்த அளவுக்கு இருக்குது. மேலே வந்து விமானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தளி விமானம், அதாவது செங்கலையும் சுதையும் வச்சு கட்டியிருந்திருக்காங்க. அது வந்து மேலே இருக்கிறது கற்களை வைத்து கட்டலை. ஆனால் கீழே இருக்கிற ஒட்டுமொத்த கன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா கற்களை வச்சு தான் பண்ணியிருந்திருக்காங்க. கோயிலுடைய கருவறை பின்பக்கம்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. அதாவது உங்களுக்கு தெரியுதா, இடைப்பட்ட கேப்பில் வந்து செங்கலை வச்சு பூசி இருந்திருக்காங்க. அதாவது செங்கலையும் சுண்ணாம்பையும் வச்சு கட்டிட்டு அதை சுற்றி அந்த கருவறையை வந்து பார்த்தீங்கன்னா கருங்கற்களால் கட்டியிருந்திருக்காங்க. ஆனால் ரொம்ப அது சேதமாயிருக்கு அப்படின்றது தான் வருத்தமான விடயமும் கூட. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே ஒரு சன்னதி இருக்குங்க. இது என்ன சன்னதின்னு தெரியல. இங்கே பாருங்களேன், அப்போவேவும் இந்த விளக்கு, நம்ம சின்ன சின்ன விளக்கெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி அப்போவே பிளான் பண்ணி வச்சுருந்துருக்காங்க பாருங்க. ஸோ அதான் நம்ம வந்து தொன்று தொட்டு இப்போ வரைக்கும் நம்ம வீடுகள்லேயே அதை பண்ணிகிட்டு இருக்கோம். அடாடா, இங்கே இதில் அந்த விமானமே இடிஞ்சு விழுந்துருச்சு. உள்ள உள்ளே போகலாமானே தெரியல, விழுந்துருமோன்னு பயமாகவும் இருக்குது. அடடா, என்னங்க இது, பாம்புன்னு நினச்சிட்டேன் ஒரு செகண்டில். கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சன்னதி முற்றிலுமாக சேதமாயிடுச்சு. அப்போ கோவில் மட்டும் நல்ல நிலைமையில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, அதுக்கு மேலே இருக்குது. கீழே அப்புறம் அந்த கோவிலுடைய கற்கள் நல்லா செதஞ்சு கிடக்கு. இங்கெல்லாம் கல்வெட்டுகள் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த கல்வெட்டுகள் அந்த தடமெல்லாம் தெரியுதுங்க. கல்வெட்டு இருந்ததுக்கான அந்த கல்வெட்டு தடமெல்லாம் தெரியுது. படி எடுத்துட்டாங்களான்னு கூட தெரியல. மேலேயும் கல்வெட்டு இருக்குங்க.
இப்போ என்னென்னா, நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம். போகிற வழியில் பார்த்தனால இங்கே பக்கத்தில் கடையும் எதுவுமே இல்லை, ரொம்ப தூரமாக இருக்குன்னாங்க. அதனால் மாவு எதுவுமே நாங்கள் வாங்கிட்டு வரல. வாங்கிட்டு வந்தால் அந்த கல்வெட்டில் என்ன தகவல் போட்டிருக்காங்க அப்படின்றத போட்டு பார்த்தா ஓரளவுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் அதில் சுத்தமாக ஒன்றுமே தெரியலை. அந்த கல்வெட்டு ஃபுல்லாக தேஞ்சு போச்சு. பாருங்க, கோயில் விமானத்தில் ஒரு மரமே முளைச்சிருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இது சண்டிகேஸ்வரர் சந்நிதி தான் இருக்கணும். வழிபட்டுட்டு அப்படியே நம்ம வெளியில் வர மாதிரி இருந்திருக்கும், பார்க்குற மாதிரி. இங்கே என்ன இருக்குன்னே தெரில. இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குங்க. இது என்ன செய்தினே படிக்க முடியலைங்க. அந்த அளவுக்கு அது முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தேஞ்சு போயிருக்குங்க. அந்த எழுத்து இருந்தால் அறிகுறி மட்டும்தான் இருக்குது. வேற இங்கே என்ன தகவல் போட்டிருக்காங்க அப்படின்றதே தெரியலைங்க. இந்த ஊரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வயலோகம், இந்த இடத்தோட பேர். அங்கே தான் இந்த மாதிரி ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அங்கே உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே இங்கே பாருங்க, இங்கே உள்ள ஒரு சன்னதி இருக்குது. அப்போ பரிவார ஆலயங்கள் மாதிரி இந்த இடத்துல ஒரு ஆறு இல்லை ஏழு கோவில் சுற்றி இருந்திருக்கும் போல. அடடா, உள்ள உள்ள கூட ஒன்று இருக்குங்க. நான் உள்ளே போக முடியல, ரொம்ப முள்ளாக இருக்குது அந்த இடம். இப்போ தான் என்னை ஒரு முள் குத்திருச்சு. இங்கெல்லாம் கல்வெட்டு இருக்குங்க. ஆஹா, யாரோட கல்வெட்டு தெரியுதா? கோமார பண்பரான திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ சுந்தரபாண்டிய தேவருக்கு யாண்டுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது நம்ம மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவருடைய கல்வெட்டுங்க. அது இங்கே இருக்குது. வேறு இங்கே நிறைய கல்வெட்டு இருக்குது. இங்கே தெரியுதுங்களா? இவ்வயலகத்துன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஊரோட பேர் இன்னைக்கு வயலகம், கல்வெட்டுலேயும் வயலகம் அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காங்க. ஆ சாரி, இன்னைக்கு வயலோகம், கல்வெட்டில் வயலகம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. செல்லும் அப்படின்னு போட்டு அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வயலோகத்து அப்படின்னு சொல்லி வருது. இங்கே ஈஸ்வரமுடையார்னா அப்போ வயலோகத்து திரு ஈஸ்வரமுடையாராக இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வயலோகத்து ஈஸ்வரமுடையார் அப்படின்றது இந்த கல்வெட்டுகளில் இந்த கோயிலோட பேராக வந்து குறிப்பிட்டிருந்திருக்காங்க.
ஆமாம், கோமார பண்புறான திரிபுவன சக்கரவர்த்திகள் ஸ்ரீ சுந்தர பாண்டிய தேவருக்கு. இங்கே விடுங்களேன், இங்க பாருங்க, சுந்தர பாண்டிய தேவருக்கு யாண்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. கோயிலுக்கு உள்ளே போகலாம். உள்ள என்ன இருக்குன்னே தெரில, செப்பலை கழட்டி விட்டு தான் போகணும் போல். ஆஹா, என்னங்க இது, உள்ள எப்படிப்பட்ட ஒரு கோவில்னு பாருங்க. இது என்ன என்ன இது பயங்கரமாக இருக்குது இந்த கோவில். ஒரு சில கோவில்லாம் நான் நிறைய கோவில் பார்த்துருக்கேன், வெளியில் வந்து இடிஞ்சு கிடந்துச்சுன்னு வைங்களேன், உள்ளவும் சுத்தமாக இடிஞ்சு போயிடும். ஆனால் இந்த கோவிலோட ஸ்ட்ரக்சரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே உள்ள ஒரு அருமையான ஒரு கோவில் இருக்குங்க இந்த இடத்துல. அடடா, அப்புறம் ஏன் இந்த கோவில் வந்து வழிபாட்டிலேருந்து மாறுச்சு அப்படின்றது தெரியல. உள்ள ஒரே ஒரு விளக்கு மட்டும் போட்டிருக்காங்க. உள்ளே போகலாமான்னு தெரியல, அப்புறம் தோண்டி போட்டிருக்காங்க போல், அதனால் உள்ளே போகலாமான்னு தெரியல. இருட்டாக இருக்குது. உள்ள கருவறையில் லிங்கம் இல்லைங்க. எவ்வளோ ஒரு ஒரு அருமையான ஒரு கற்றளி வந்து எப்படி இருந்த ஒரு இடம் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் அம்மன் சன்னதி. அம்மன் சன்னதியை பொறுத்தளவுக்கு சோழர்கள் வந்து இந்த மாதிரி அம்மன் சன்னதியாக வச்சுருப்பாங்க. ஒருவேளை பாண்டியர்கள் வந்து தனியாகவே அம்மன் சன்னதி கட்டுவாங்க, சோழர்கள் வந்து உள்ள கோயிலுக்குள்ளேயே அம்மன் சன்னதி வைப்பாங்க. ஒருவேளை இது சோழர் கால கோயிலாகவும் இருக்கலாம். சோழர் கால கோவிலில் திருப்பி வந்து மாறவர்மனோ இல்லை வேறு பாண்டியரோ வந்து இங்கே புதுப்பிச்சிருந்துருக்கலாம். ஆனால் மாறவர்மன் சுந்தரபாண்டியருடைய கல்வெட்டு இங்கே இருக்குது. இங்கே அவரோட பக்கத்துலேயும் அவரோட கல்வெட்டு நிறைய இருக்குது. இங்கேயும் விமானமே இல்லைங்க. இந்த சின்ன விமானம் வச்சுருப்பாங்க, அது முழுவதுமாக உடஞ்சி சேதமாயிடுச்சு. கொடுமைங்க. அடா, இங்கெல்லாம் சிற்பங்களை வச்சுருக்காங்க. இந்த தூண் கொடுத்தவரோட பேருங்க அது. அவ்வளோ ஒரு அருமையான கோவில் இன்னைக்கு இப்படி இருக்குது. இங்கே கோவிலுக்கு முன்னாடி ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது. நம்ம இந்த மண்டபம் வழியாக தான் ஆக்சுவலாக வந்திருக்கணும். அந்த காலத்தில் கோவில் கட்டியிருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வாயிலாக இருந்திருக்கணும். முன்னாடி ஒரு குளம் வேறு ஒன்று இருக்குங்க. பாருங்க, அப்புறம் கல்வெட்டுலாம் சிதைஞ்சு கிடக்கு. ஏதோ உரல் அம்மிக்கல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கல்வெட்டு இருக்கு. ஆனால் அந்த கல்வெட்டு மொத்தமாக உடஞ்சி ஒரே ஒரு சின்ன பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. இங்கே கல்வெட்டுலாம் இருக்குது, தலைகீழாக இருக்குது இந்த கல்வெட்டு. ஸோ இப்போ என்னன்னா, இந்த கோவிலை வந்து புனரமைச்சிருக்காங்க. அது இந்த கல்வெட்டுகள்லாம் தலைகீழாக வச்சுருக்கிறத பார்த்தாலே தெரியுது. ஆனால் கொஞ்சம் நம்ம வந்து உள்ளே நின்று பேசுகிறதே கொஞ்சம் ஆபத்து தான். ஏன்னா மேலே எல்லாம் ஃபுல்லாக உடஞ்சிருக்கு. அதனால் இதை தொட்டாலே விழுந்துரும் போல, அந்த அளவுக்கான ஒரு இடம் இது. முதல்ல நம்ம இந்த மாதிரி கோயில்களை ஏன் பராமரிக்க விட்டோம்னே தெரிலங்க. இது கோவிலுடைய நுழைவு பகுதியாக இருந்திருக்கணும். ஆனால் இன்னைக்கு இது சேதமாயிடுச்சு ஃபுல்லாக. இங்கே பாருங்கள், இந்த தூணை, அப்படி இருந்த தூணு எப்படி ஆகி போச்சுன்னு பாருங்கள். இது என்ன என்ன கணக்குன்னு எனக்கு புரியல. இது எப்படி இந்த மாதிரி ஆச்சு? செதுக்கி இருப்பாங்களா இல்லை காலத்தினால் அது அப்படி ஆச்சா அப்படின்றது தெரியல. அப்படி இருந்த தூணு இப்படி ஆகி இன்னும் தொட்டாலே வருதுங்க. அப்படி அடடா, இங்கெல்லாம் கல்வெட்டு இருக்குங்க. ஒரு கீழேயும் கல்வெட்டு இருக்கு. இது என்ன மன்னர்? திரிபுவன சக்கரவர்த்திகள் மதுரையும் ஈழமும் கொண்டு, இங்கே வந்து கொண்டு, ஏங்க இது யாரோடது தெரியுங்களா? மதுரையும் ஈழமும் பாண்டியன் முடித்தலையும் கொண்டுள்ள மூன்றாம் குலோத்துங்க சோழருடைய கல்வெட்டு இங்கே இருக்கு. ஸோ இங்கே வந்து திரிபுவன வீரதேவருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து மதுரை ஈழம் கொண்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதுரை ஈழம் பாண்டியன் முடித்தலை கொண்டவர் வந்து நம்ம மூன்றாம் குலோத்துங்க சோழர் தான். அவரோட கல்வெட்டு வந்து இந்த இடத்துல இருக்குது. அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திரிபுவன வீரதேவர்னு இதில் குறிப்பிட்டிருந்திருக்காங்க. அதாவது பாண்டிய மன்னரும் சரி சோழ மன்னரும் சரி சண்டை போட்டுப்பாங்க. ஆனால் கோவில்களை வந்து அவங்க பாதுகாப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம பாண்டிய மன்னர்கள் தஞ்சையை வென்ற பின்னாடி தஞ்சை பெரிய கோயிலை அவங்க ஒன்றுமே பண்ணலை. அந்த கோவிலில் இன்னொரு கோவிலை கட்டி அதுக்கு மேலும் சிறப்பு தான் சேர்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு நிலமையில பாருங்கள், இந்த மாதிரி கோவில்கள் எல்லாமே கவலைக்கிடமாகி நம்ம அதை வழிபட முடியாத நிலமையில இருக்கிறது தான் கவலையான விடயமும் கூட. அங்கேயும் கல்வெட்டு இருக்கு. ஆஹா, எவ்வளோ கல்வெட்டு இருக்குன்னு பாருங்க. அங்கே பக்கத்தோடு நம்மளால் போக முடியாது போல். உண்மையிலே கஷ்டமான விடயம்ங்க. இந்த கல்வெட்டில் மூன்றாம் குலோத்துங்க சோழருடைய கல்வெட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்வஸ்தி ஸ்ரீ திரிபுவன சக்கரவர்த்திகள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மதுரையும் ஈழமும் இங்கே வந்து கொண்டு ஈழமும் கொண்டு மதுரையில் வீராபிஷேகமும் விஜயாபிஷேகமும் விஜயாபிஷேகமும் பண்ணி அருளிய திரிபுவன வீரதேவர்க்கு யாண்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. வருஷம் வந்து சிதைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஊரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கடலடையா இலங்கை கொண்ட சோழ வளநாடு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது இந்த இடத்தோட பேர், இன்னைக்கு புதுக்கோட்டையில் இருக்கிற இந்த இடத்தோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி, ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி கடலடையா இலங்கை கொண்ட சோழ வளநாடு. எப்படி ஒரு வர்ணனை பார்த்தீங்களா? கடலே தொட முடியாத இலங்கையை வென்ற சோழனின் வளநாடைத்தான் கடலடையா இலங்கை கொண்ட சோழ வளநாடு அப்படின்னு சொல்லி இந்த ஊர் பேரை வந்து குறிப்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் கட்டியிருந்திருக்காங்க. ஆனால் யார் கட்டுனாங்க அப்படின்றது தெரியல நமக்கு. வந்து இப்போ நான் பார்த்த வரைக்கும் காலத்தால் முற்பட்டது மூன்றாம் குலோத்துங்க சோழரோடது தான். இந்த கோவிலுடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்றத இந்த கல்வெட்டில் இருக்குங்க. மூன்றாம் குலோத்துங்க சோழருடைய கல்வெட்டில் இங்கே உடையார் திருவக இத்தி தர முடையார் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது திரு வகத்தீத்தர முடையார் அப்படின்னு இருக்கு. இந்த கோயிலுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா திரு அகத்தீஸ்வர முடையாராக இருந்திருக்கும். அதுதான் வந்து திரு அகத்தீஸ்வர அப்படின்னு சொல்லி இந்த எழுத்துல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த கோயிலுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா திரு அகத்தீஸ்வர முடையார் கோவில் தான். இந்த கோயிலோட உண்மையான பேர். சோழர்கள் அவங்க காலத்தில் இந்த பேரில் தான் இந்த கோயிலை அழைச்சிருக்காங்க. இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தானங்கள் கொடுத்துருப்பாங்க போல். ஸோ மூன்றாம் குலோத்துங்க சோழருடைய காலத்தில் இந்த கோயிலுக்கு வந்து தானங்கள் கொடுத்துருந்துருக்காங்க. ஏன்னா இந்த கோயிலில் வழிபாடு நடத்தி இந்த கோயில் பெரிய லெவலில் இருக்கணும்னு சொல்லி. ஆனால் இன்னைக்கு கோயிலை பாருங்கள் எந்த நிலமையில இருக்குது அப்படின்றத. இந்த கோவிலுக்கு வெளியில், அதாவது இதுதான் முகப்பு பகுதி. இந்த முகப்பு பகுதியில் வந்தோன்னா நம்ம ரெண்டு கல்வெட்டை பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மண்டபம் இருக்குது. இங்கே கொடுமை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உள்ள சிவலிங்கத்தை காணோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஒரு ஒரு நந்தி இருந்திருக்குங்க. ஆனால் இன்றைக்கி அந்த நந்தியோட நிலைமையை பாருங்கள், உண்மையிலே கஷ்டமாக இருக்குங்க. ஒரு நந்தி இருந்திருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த நந்தி அந்த மேடையில் இருந்திருக்கும். இப்போ தனியாக இது இருக்குது. இப்போ இங்கே முன்னாடி ஒரு கோபுரமும் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சோழனும் பாண்டியனும் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வழிபடணும், நல்லா இருக்கணும்னு சொல்லி பல தானங்கள் அள்ளி கொடுத்து வந்திருக்காங்க, கோயில் கட்டி இருந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு அந்த கோயிலுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குங்க. அந்த தூணுமே அப்படியே அரிச்சிருச்சுங்க. இது என்ன காரணம் அப்படின்னு தெரில. மேலே இருந்த எல்லா அந்த பீம்னு சொல்லுவாங்களோ அது பூரா கீழே விழுந்துருச்சுங்க.
இன்னும் ஒரு பத்து மழை பெஞ்சிச்சுன்னா தாங்காது போல். அந்தளவுக்கு எல்லாம் உதிர்ந்து விழுக ஆரம்பிச்சிச்சாங்களாம். அடுத்து அதான் விழுக போகுது அங்கே இருக்கிற இடம்லாம். இந்த காணொலியில் இந்த கோயிலுடைய நிலைமையும் இங்கே இருக்கிற கல்வெட்டுகள் சொல்கிற தகவலையுமே நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோன்னா, வரும்போது அந்த மாவு எதுவும் வாங்கிட்டு வரல. வாங்கிட்டு வந்திருந்தா இன்னும் இந்த கல்வெட்டில் என்ன தகவல் போட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்து வந்திருக்கலாம். அதுக்காக இதோட விட்டுருவோமான்னு கேட்டால் கிடையாது. நாங்கள் திருப்பி இங்கே மாவு வாங்கிட்டு வந்து இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி அந்த கல்வெட்டுகள் என்னென்ன இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக நம்ம இன்னொரு காணொலியில் இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக அதை பண்ண போகிறோம். இந்த கோயிலுடைய நிலைமை இன்றைக்கி இப்படி இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டையில் வயலோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன கிராமத்தில் இந்த சிவன் கோயில் இருக்குங்க. கேட்பாரற்று கிடக்கு பழமையான ஒரு கோவில். சோழனும் பாண்டியனும் சேர்ந்து வந்து இந்த கோயிலை தானம் கொடுத்து வளர்த்துருந்துருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அந்த கோயிலோட நிலைமை வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் இந்த கோயிலுக்கு வரணுங்க. வந்தீங்கன்னா உள்ளெல்லாம் கொஞ்சம் பார்த்து போங்க. ஏன்னா அந்தளவுக்கு மிகவும் மோசமாக இருக்குது. உள்ளே போனீங்கன்னா விழுந்துரும், அந்தளவுக்கு இருக்குது எல்லாமே. பார்த்து வாங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று காணொலியில் நம்ம பார்க்கலாம். தமிழால் உறவாவோம், தமிழ் வாழ உரமாவோம்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி.